விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வணக்கம், நான் குட்டிமணி. சல்லியர்கள் திரைப்படம் பார்த்தேன். எப்படி எனக்கு இந்த படத்தை பற்றியான விமர்சனம் வந்து அன்னைக்கு கெட்டு வந்து சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் முகநூலில் போடணும்னு சொல்லி. விமர்சனமே பண்ண முடியாத அளவுக்கு வெறும் மௌனமாகவும் என்னுடைய கண்ணீர் மட்டும்தான் இந்த படத்துக்கான விமர்சனமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு தியாகம் நிறைந்த அந்த வீர வரலாற்றை நம்ம மறந்துட்டோமே அப்படிங்கிறது தான் என்னோட வலி. அப்படி ஒரு அருமையான படைப்பு. ஒரு சினிமாவாக நம்ம பார்த்தோம்னா வேற லெவலில் இருந்துச்சு அந்த படம். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. மேதகு வெற்றி, மேதகுடைய படம் எப்படி எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அதே சந்தோஷத்தை கொஞ்சமும் குறையாத அளவுக்கு சல்லியர்கள் எனக்கு கொடுத்துருக்கு. அப்படி ஒரு படம் அது. இது ஒரு வரலாற்று காவியம். கண்டிப்பாக உலக தமிழர்கள் ஆகிய நீங்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து ஓடிடி தளத்தில் பார்க்கணும். பார்த்து இந்த படத்தோட வெற்றியை நீங்கள் வந்து கொண்டாடினாதான் இந்த படம் திரையரங்குகளில் வராமல் இருந்ததுக்கான காரணங்கள் பல காரணங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் வெக்கி தலகுனியணும். அதுக்கான விஷயத்தை நீங்கள் எல்லாரும் பண்ணணும். இந்த படத்தோட வெற்றி தான் அதுக்கான இதை கொடுக்கும். கண்டிப்பாக பாருங்கள். ஒரு வலி நிறைந்த ஒரு படமாக இருந்தது. பேசவே முடியல என்னால், அவ்வளோ வலிகள் இருக்குது அந்த படத்தோட விஷயம். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு எதிரி இராணுவமாக இருந்தாலும் அவனும் மனிதன்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம தேசிய தலைவர் வந்து சொன்ன விதத்தை அவங்க வந்து கடைபிடிச்சிருந்தாங்க. கடைசி வரை அந்த இயக்கம் கடைபிடிச்சிருந்துச்சு. அப்படி ஒரு அருமையான விஷயத்த இந்த உலக மக்களுக்கு யாரு நாங்க, எங்களுடைய போராட்ட வடிவம் என்ன அப்படிங்கிறத இந்த படம் காமிச்சிருக்கு. கண்டிப்பா முக்கியமா இந்த படத்தோட இயக்குனர் அன்புக்குரிய என்னுடைய இயக்குனர் அண்ணன் கிட்டு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு என்னுடைய 1000 முத்தங்கள். அப்படி ஒரு படைப்பை நீங்க இன்னமும் தொடர்ந்து இது மாதிரியான படைப்புகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையும் கூட. நன்றி.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.